மிருசுவில் கச்சாய் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித செபமாலை அன்னை ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா ஆவணி மாதம் 24ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை SJQ Jeyaranjan அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ்மறை மாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் ஆலய நூற்றாண்டு விழாவை சிறப்பித்து நூற்றாண்டு மலர் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இவ்வாலயத்திற்கான அடிக்கல் 2022ஆம் ஆண்டு ஐப்பசி மாதம் 7ஆம் திகதி முன்னை நாள் பங்கு தந்தை அருட்தந்தை இருதயதாஸ் அவர்களின் காலத்தில் யாழ்மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்களால் நாட்டி வைக்கப்பட்டு தற்போதைய பங்கு தந்தை அருட்தந்தை SJQ Jeyaranjan அவர்களின் காலத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.